இந்த பின்னணியில் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி வருகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்மையிலே இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் குறிப்பிடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வேரோடு பிடுங்கி எரிய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் இமயமலே வேண்டுமானாலும் அமித்ஷா அசைத்து பார்க்கலாம் அவர்கள் சர்க்காரில் அது நடக்காது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மண்ணில் திராவிட பூமியில் ஒரு இயக்கத்தையே திராவிட இயக்கத்தையே மண்ணுடன் பிடிங்கி எறிந்து விடுவோம் எறிந்து விட முயற்சிக்க வேண்டும் என்று சொன்னது மீண்டும் என்னுடைய பலத்த கண்டனத்தை உள்துறை அமைச்சருக்கு தான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் தமிழகத்துல ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள் அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும் கேட்டுக்கிறேன் என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு நான் எந்த விதத்திலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண போறது கிடையாது அன்னைக்கு திமுக வைகோயா எதிர்க்கணும் எதிர்க்கு நினைச்சார் அதைத்தான் நாங்கள் நினைக்கிறோம் வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்தில் வெளியே வரும்போது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவுடைய நடவடிக்கை தமிழகத்தில் வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன் என்னை பொறுத்தவரை வைகோ ஐயா நல்லா இருக்கணும் நூத்தம்பது வருஷம் வாழணும் அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கே இருந்து அகற்றி காட்டுகின்றோம் அதை வைக்க வையா பார்க்க தான் போறாங்க ஆரோக்கியமான வைக்க வையா அதை பார்க்கணும் இரண்டாவது உங்களுடைய அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு சத்தியகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் நான் மகாத்மா காந்தி அவனுடைய கால் நிகத்தினுடைய தூசுக்கு சமங்க ஆரம்பத்தில் இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன் காதி தான் போடுவேன்னா நிறைய பேருக்கு புரியல ஏன் நான் ட்ரெயின்ல கிளாஸ்ல போக மாட்டேன் நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன் யாருக்கும் புரியல மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஆரம்பித்த பல விஷயங்கள் பேப்பர் இருந்து இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல இன்னைக்கு நான் செருப்பு போடாமல் இருக்கிறேன் எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன் இது புரியவர்களுக்கு புரியும் திமுக புரியாது அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும் வாக்குப்பெட்டு எண்ணிய பிறகு புரியும் அது வரைக்கும் புரியாது கிராமத்து மக்களுக்கு புரியும் கிராமத்துல கருப்பணசாமிய வழிபடுறவங்க ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க முருக முருகப்பெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும் என்னுடைய தாத்தா செய்வாரு எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம் நான் இன்னைக்கு அதை செய்யறேன் இது யாரும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் நான் செய்வேன் எங்க ஊர் திருவிழாவை நான் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கோ அது பத்திரிகையிலயோ வெளியோ வர்றதில்ல இது புதிதன கிடையாது ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம் இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா இந்த ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவங்க வீட்டுல சாப்பிடுறப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும் எதுக்கு எதுக்கு இவர் இருக்கா பண்ணாங்க அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது சிஸ்டர் நல்லா சிஸ்டர் எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருக்காங்க நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்கா நாம எல்லாரும் ஆசைப்படுறது என்ன குழந்தை நல்லா படிக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டி போகணும் அவ்வளவுதான் அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும் ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் அண்ணா யுனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல உங்க கண்ட்ரோல் இல்ல சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்கா அண்ணா யுனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துடுவோம் எக்ஸாமினேஷன் படிக்கணும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போகணும் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல் என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க அண்ணா யுனிவர்சிட்டிகுள்ள ஒரு விஷயம் நடந்துருக்குனா சிஸ்டம் ஃபெயிலியர் சிஸ்டம் ஃபெயிலியர் இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கையவர்கள் பைக்ல அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தையினுடைய இடம் அண்ணா யுனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்கா அதுக்குள்ள நடந்துருக்குனா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம் முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம்

எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் அன்னைக்கு காலையில் ஏதோ சொன்னார் எனக்கு ஏதோ ராசி இருக்காம இந்த ராசியை சேர்ந்திருக்கேன் பயிற்சி நடக்குது அவர் பண்றாரு இன்னொருத்தர் சொன்னார் திருமாவள வந்தேன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கோங்க திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன் அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிறக்கா ஆனால் இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம் நான் செருப்பை கழட்டி வீசியாச்சு ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க ஆறு டிகிரி டெல்லி குளூர்ல நடக்கணும் இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு பப்ளிக் டாய்லெட் இதனால செருப்பு போட்டு போனேன் செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க தெருவுல நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்க இருக்கு இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன் அதனால என்னை பொறுத்தவரை எடுத்த இருந்து பின் செல்ல போவது கிடையாது இவர்கள் ஆட்சி அகற்றப்படும் மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார் வெளியவர் சொல்ல முடியாதுல்லங்க உள்ளுக்குள்ள வைகோன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் கொள்